பழங்குடி இன அழிப்பு போரை உடனே உடனடியாக நிறுத்து, அமைதி பேச்சுவார்த்தையை உடனே நடத்து என்ற கோரிக்கையை முன்வைத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த கருத்தரங்கத்தினுடைய ஏற்பாட்டாளர்களே, கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற ஆளுமைகளை, கருத்துக்களை கேட்டு அது குறித்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டி வந்திருக்கின்ற அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற ஆளுமைகளே, தோழமைகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னே இங்கே பேசிய மரியாதைக்குரிய ஹிமான்ஷ் குமார் அவர்கள் கொடுத்த அந்த தகவலை கேட்டு தகவல்களை கேட்டு நான் ரத்தம் உறைந்து போயிருக்கிறேன். இப்படிப்பட்ட கொடுமைகள் எல்லாம் ஒரு மக்களாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நாடு, உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்தியாவில் நித்தம் நித்தம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நாம் பார்த்தும் கேட்டும் பார்க்காத பார்வையாளர்களாக, கேட்காத செவினராக இருந்து கொண்டிருக்கிறோமே என்ற ஆதங்கம் அதிகமாக. பேயரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்ற பாரதியார் கூறினார். இங்கே பாசிச பேய் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த பாசிச பேய் வளர்ச்சி என்ற பெயரால், முன்னேற்றம் என்ற பெயரால், இன்னும் மற்ற மற்ற பெயர்களால் இங்கே ஒரு கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த கோர தாண்டவம் எங்கெல்லாம் மிக மிக மோசமாக இருக்கிறது என்பதை இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய விருந்தாளிகள் எடுத்துச் சொன்னார்கள். அருமை தோழர்களே, நம்முடைய சகோதரி சோனி சோரி அவர்கள் சான்றுகளுடன் இங்கே அந்த செய்திகளை சொன்ன பொழுது எனக்கு நீதி கேட்ட கண்ணகி தான் நினைவுக்கு வந்தது. நெடுஞ்செழிய பாண்டியனுடைய அரசவையில் துணிச்சலோடு, அடே அயோக்கியனே, நீதானே திருடன், ஏன் என்னுடைய கணவனை திருடன் என்று என்று கொன்றாய் என்று கேட்டாளே, அந்த கண்ணகியுடன் வீ கண்ணகியுடைய வீரம், துணிச்சல் இங்கே சோனி சௌரிக்கு இருக்கிறது. அந்த வே அந்த துணிச்சலுக்காகவும் அந்த வீரத்துக்காகவும் நான் அவர்களை தலைதாழ்ந்து வணங்குகிறேன். அருமை தோழர்களே, நம்முடைய நாட்டில் கண்ணகி என்றாலே கற்பு என்றுதான், கற்புக்கு அரசி என்றுதான் சொல்லுவார்கள். ஆனால் கற்பு என்பது எப்படியெல்லாம் அவளை மீறிய ஒன்றாக கற்பை காத்து கொள்ளுவது என்று சொல்லுகிறார்களே, அது உடல் சார்ந்த ஒரு வன்முறை என்பதை கூட உணராது அதை காத்து கொள்ளுவதுதான் ஒரு பெண்ணினுடைய பிரதான கடமையாக இருக்க முடியும் என்றெல்லாம் பிதற்றி திரிகிறோமே. இங்கே இங்கே சத்தீஸ்கரில் எப்படியெல்லாம் பெண்கள் அன்றாடம் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் எப்படி கற்புக்கு அரசிகளாக இருக்க முடியும் நம்முடைய நம்முடைய டெஃபினிஷன்ல என்று யோசிக்கும் பொழுது எனக்கு உண்மையிலேயே என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. இவர்கள் இருவரும் கொடுத்த அந்த விவரங்களின் அடிப்படையில் பார்த்தால் நாம் சொல்ல வேண்டிய செய்தி, சத்தீஸ்கரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவாக இருக்க முடியும் இனியும் என்று எனக்கு புரியவில்லை. நாம் செயல்பட வேண்டும். அது மட்டும் தான். இந்த செய்திகளை தெரிந்து கொண்டு போய் ஆ இதெல்லாம் இப்படி அங்கே நடக்கிறதாமே என்று சொல்லுவதில் எந்தவித பிரயோஜனம் இல்லை. நாம் செயல்களத்தில் இறங்க வேண்டும். ஆக சத்தீஸ்கரிலிருந்து வந்திருக்கின்ற நம்முடைய அருமை விருந்தினர்கள் இவர்களும் இருவரும் நம்முடைய வைக்கின்ற நம்மிடையே வைக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், தமிழக மக்களே, நீங்கள் எங்களுக்காக, எங்களுடைய பெண்களுக்காக, எங்களுடைய குழந்தைகளுக்காக, எங்களுடைய ஆதிவாசி மக்களுக்காக என்ன செய்ய போகிறீர்கள் என்ன என்று திட்டமிடுங்கள். உங்களுடைய அந்த திட்டங்கள் எங்களை காப்பாற்ற வேண்டும், எங்கள் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும், எங்கள் பெண்களை காப்பாற்ற வேண்டும், எங்களுடைய பழங்குடி ஆதிவாசி மக்களை காப்பாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட ஒன்றை நீங்கள் திட்டமிட்டு செய்யுங்கள் என்ற வேண்டுகோளை விடுப்பதற்காகத்தான் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அவர்கள் எடுத்து சொன்னவையெல்லாம் ஏதோ செய்திகளாக நாம் பார்க்கவில்லை, நம்முடைய மனசாட்சிக்கு விடப்பட்ட சவாலாகவே நான் பார்க்கிறேன். அருமை தோழர்களே, இப்படி ஒரு கொடுமை இந்தியாவினுடைய ஒரு பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இங்கே நாம் உட்கார்ந்து கொண்டு எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கோம் என்பதையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். சொல்லுவார்கள், human rights violation anywhere is a is a human rights violation everywhere என்று சொல்வார்கள். எங்கே மனித உரிமை மீறப்படுகிறதோ அது அந்த இடத்தில் மட்டும் மீறப்படுவதாக நீங்கள் கொள்ளாதீர்கள். அந்த முனி மனித உரிமை எல்லா இடங்களிலும் மீறப்படுவதாக நீங்கள் எடுத்துக்கொண்டால்தான் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான செயல் திட்டங்களில் நீங்கள் இறங்க முடியும் என்று சொல்வார்கள். அருமை தோழர்களே, இங்கே வெறும் மனித உரிமை மீறல்கள் மட்டும் நடக்கவில்லை, கொடுமைகள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. அந்த கொடுமைகள் எது எதனால் அரங்கேறுகின்றன? அவர்கள் தங்களுடைய ஆதிவாசி மக்கள் இந்த மண் எங்களுக்கு சொந்தம், இந்த காடு எங்களுக்கு சொந்தம், இங்க இருக்கின்ற வளங்கள் எங்களுக்கு சொந்தம், இங்க இருக்கின்ற நீர் எங்களுக்கு சொந்தம் என்று நீண்ட காலமாக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது இன்று நேற்றோ அல்லது சுதந்திரத்திற்கு பின்னோ அந்த போராட்டம் அல்ல. இந்த போராட்டம் என்பது சுதந்திரத்திற்கு முன்பே வெள்ளைக்காரன் காலத்திலிருந்தே தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு போராட்டம் தான். வெள்ளைக்காரன் கை வெள்ளைக்காரனாவது பரவாயில்லை, இப்படி கொன்று குவிக்கவில்லை. ஆனால் வெள்ளைக்காரன் கையிலிருந்து இந்த கொள்ளைக்காரர்கள் கைகளுக்கு ஆட்சி மாறிய பொழுது அருமை தோழர்களே, அந்த வளங்களை எப்படி கொள்ளையடிப்பது, கொள்ளையடிப்பு கொள்ளையடித்து எப்படி பன்னாட்டு பகாசுர கம்பெனிகளையும் உள்நாட்டு பகாசுர கம்பெனிகளையும் குளிர்வித்து ஆதாயம் பெற்று அதை தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துவது என்று திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிற கும்பல் கும்பல் தான் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இன்று உட்கார்ந்திருக்கிறது. மலை வளங்கள் பல பலவற்றை கொண்டு ரேர் என்று சொல்வார்களே, அபூர்வமான கனிம வளங்கள். அந்த அபூர்வமான கனிம வளங்களை வெட்டி எடுத்தால் இங்கே பல அம்பானிகள், பல அதானிகள் அதானிகள் உருவாகும். எனவே இப்பொழுது அம்பானி, அதானி மற்ற மற்ற பன்னாட்டு பகாசுர கம்பெனிகள் அங்கே கொள்ளையடிப்பதற்கு தடையாக இருப்பவர்கள் அந்த வாச ஆதிவாசி மக்கள் தான். எங்கள் மண்ணை, எங்கள் நிலத்தை, எங்கள் காடுகளை நீங்கள் அழிக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று வீறு கொண்டு எழுகிறார்கள். அந்த வீறு கொண்டு எழுந்த மக்களை இந்த அரசாங்கம் தன்னுடைய படை பலத்தால் அலக்க அழிக்க பார்க்கிறது. அந்த அப்படி பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களை காப்பாற்றுவதற்காக சில இளைஞர்கள் வருகிறார்கள். அந்த இளைஞர்களை மாவோயிஸ்ட் என்று முத்திரை குத்தி, அந்த மாவோயிஸ்டுகளை I will wipe out Maoism from the land இரண்டு வர ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்திற்குள் நான் மாவோயிஸ்டுகளை துடைத்து எரிந்து விடுவேன் என்று ஒரு தேதி குறிப்பிட்டு ஒரு உள்நாட்டு அமைச்சர் பேசுகிறார் என்றால், அதை திட்டம் போட்டு அழிக்கவும் செய்கிறார் என்றால், அருமை தோழர்களை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இது மக்களுக்கான நாடா அல்லது கொள்ளைக்காரர்களுக்கான நாடா? இது ஜனநாயகமா அல்லது இது வந்துட்டு மோசமான சர்வாதிகாரமா என்று யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இந்த சர்வாதிகார போக்கை, மக்கள் விரோத போக்கை நாம் தூக்கி எறிய வேண்டும். அப்படி மக்கள் விரோத போக்கை தூக்கி எறிந்தால்தான் அங்கே இருக்கின்ற நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய சகோதரிகள், அந்த இவர் சொல்லும் பொழுது எனக்கு நிஜமாலுமே நான் சொல்றேன், ரத்தம் உறைந்து போய் தான் நான் உட்கார்ந்திருந்தேன். ஒரு காந்தியவாதியானவர் காந்திய வழியில் செயல்பட்டு எப்படியெல்லாம் இங்கே பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு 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 மனுவை கொடுத்தால் அந்த மனுவை திருப்பி, அது ரொம்ப சொல்றதுக்கு ரொம்ப கேவலமா இருக்குது, தமிழ்நாட்டை சேர்ந்த சிதம்பரத்தின் ஆட்சியில் இது நடந்தது என்று சொன்னார். அருமை தோழர்களே, கொடுத்தால் அதை திருப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சு வச்சு பாதிக்கப்பட்ட பெண்களை வரவழைத்து மீண்டும் அவர்களை வல்லுறவுக்கு ஆட்படுத்தி சித்திரவதை செய்கிறார்கள் என்றால் இது என்ன, இது என்ன ஆட்சி, என்ன நிர்வாகம், எவ்வகையான மனிதர்களை நாம் இந்த மண்ணில் ஆட்சியாளர்களாக பெற்றிருக்கிறோம் என்பது உண்மையிலேயே உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய ஒன்றாகிறது. எனவே தோழர்களே, என்ன நடந்தது என்பதை கூடி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் இவங்க ரெண்டு பேரும் தெளிவா சொல்லிட்டாங்க. ஏன் நடந்து கொண்டிருக்கிறது? அங்கே இருக்கின்ற வள ஆதாரங்களை வெட்டி எடுத்து பன்னாட்டு பகாசுர கம்பெனிகளுக்கும் உள்நாட்டு கம்பெனிகளுக்கும் விற்று விடுவது. அச்சுதராய் சொன்ன மாதிரி ரெண்டு பேர் நாட்டை வித்துக்கிட்டு இருக்கிறான், ரெண்டு பேர் அதை வாங்கிக்கிட்டான். யார் வித்துக்கிட்டு இருக்கிறது? மோடியும் அமித்ஷாவும் நாட்டை வித்துக்கிட்டு இருக்க. நாட்டை வித்துக்கிட்டு இருக்கிறது என்ன? நாட்டினுடைய வளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டி எடுத்து மற்றவர்களுக்கு அந்த பணக்கார கும்பலுக்கு வழங்குவது. ரெண்டு பேர் வாங்கிட்டு இருக்காங்கன்னா அம்பானியும் அதானியும் சொன்னார். ஆனால் இங்கே பல அம்பானிகளும் பல அதானிகளும் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கண் முன்னாலேயே பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நாட்டை சூறையாடுவதற்காக, இந்த நாட்டு வளங்களை கொள்ளையடிப்பதற்காக ஒரு கும்பல் எப்படியெல்லாம் திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தங்களுடைய மிகச்சிறந்த உரைகளின் மூலம் மூலம் நம்முடைய விருந்தினர்கள் இங்கே எடுத்து வைத்திருக்கிறார்கள். அருமை தோழர்களே, அவர் நிறைவாக சொன்னதை போல் அப்படிப்பட்ட கொடுமை தமிழ்நாட்டிலும் வருவதற்கு வெகு வெகு தூரம் இல்லை. விரைவிலேயே தமிழ்நாட்டிலும் அது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது எங்கேயோ யார் வீட்டிலேயோ விழுந்த இழவு, அந்த இழவை பற்றி நாமே இவ்வளவு கலவை கவலைப்பட வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டாம். அந்த இழவு, அந்த கொடுமை, அந்த அராஜகம் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு நீண்ட நீண்ட காலம் ஆகாது. எனவே இப்பொழுதே நாம் விழித்துக் கொள்வோம். அங்கே நடப்பதை தடுத்து நிறுத்துவதற்கு, நடக்காமல் செய்வதற்கு என்ன வழிவகைகள் இருக்கின்றன என்பதை உட்கார்ந்து திட்டம் செய்வோம். நான் கூட சொன்னேன் முதல் கூட்டத்தில், இங்க இருக்கிறவங்களாம் வித்யாவுக்கு கூட தெரியும், இங்க இருக்க சொன்னேன், பேசாம இங்க இருக்கிறவங்கள மனசாட்சி மனசாட்சி உள்ளவர்கள், ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆதங்கம் உள்ளவர்கள், எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிச்சல் உள்ளவர்கள் ஒன்றிணைந்து சல்லோ சத்தீஸ்கர், ஒரு காலத்தில் சொன்ன சல்லோ டெல்லின்னு சொன்ன மாதிரி சல்லோ சத்தீஸ்கர் அப்படின்னு நம்ம கிளம்பி ஒரு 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 பிரயாணம் சத்தீஸ்கரை நோக்கி செல்லுவோமே, என்னதான் செய்து விடுவார்கள் என்று பார்ப்போம். என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் அரெஸ்ட் பண்ணுவான், ஜெயில போடலாம், பார்த்துக்கலாம். அப்பொழுதாவது ஒட்டுமொத்த இந்தியாவின் உலகத்தின் மனசாட்சி தட்டி எழுப்பப்படாதா? அப்படி தட்டி எழுப்பப்படுகின்ற மனசாட்சி உடையவர்கள் இந்த கொடுமைகளை தடுத்து நிறுத்துவதற்கு, இந்த பாசிச ஆட்சி அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த மனித விரோத போக்குகளை தடுத்து நிறுத்துவதற்கு செய்ய முன்வர மாட்டார்களா என்ற ஒரு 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 எண்ணம் என் மனதில் எழுந்தது. அருமை தோழர்களே, எதையும் எதை கொடுத்தாவது, என்ன விலை கொடுத்தாவது சத்தீஸ்கருடைய சத்தீஸ்கர் மக்களுடைய இந்த கொடுமையை, அவருடைய மானத்தை, மரியாதையை, அடிப்படை மனித மாண்புகளை, மனித உரிமைகளை, அவருடைய வள ஆதாரங்களை காப்பதற்கு நம்மாலான வழியில் முயல வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து, இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடப்பது என்பது இப்படிப்பட்ட நான் ஆரம்பத்திலே சொன்னது போல பேயரசு செய்து கொண்டிருக்கிறது. அந்த பேயரசை அந்த இடத்திலிருந்து அகற்றுவதையும் நம்முடைய ஒரு திட்டங்களில் ஒன்றாக வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.